அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் டிடிவி தினகரன் வெளியேறுவதற்கு முக்கிய காரணமாக நான் வந்து நயினார் நாகேந்திரனை தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் அகங்காரத்தோடு நடந்து கொள்கிறார் அப்படின்லாம் குற்றச்சாட்டு சொல்றாரு. உண்மையிலே நடந்தது என்ன? ஆனால் நயினார் நாகேந்திரனை பற்றி வெளியில் சொல்லுவது ரொம்ப பண்பான மனிதர், மென்மையான மனிதர் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையில் நடந்தது என்ன?
லோட்டஸ் டிவி நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம். டிடிவி தினகரன் அவர்கள் யார் மீதோ உள்ள கோபத்தை வந்து எங்கள் பக்கம் திருப்புறார், எங்கள் மாநில தலைவர் மேலே திருப்புறார். அவருக்கு வந்து இபிஎஸ்ஸை பிடிக்கலைங்கிறதுக்காக அவர் வந்து எங்களுடைய மாநில தலைவர் வந்து அவர் வந்து ஏதோ அவர்னால தான் இவருக்கு ஏதோ இப்போ பிரச்சனை ஏற்படுற மாதிரி சொல்கிறார். முதல்ல ஒன்றை புரிஞ்சுக்கணும், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சிங்கிறது தமிழக தலைவர்கள் நிறைய தலைவர் இது தமிழக தலைமை வந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னா அதற்கு நிறையா கட்டுப்பாடுகள் இருக்குது, விதிமுறைகள் இருக்குது, அது மாதிரி கோர் கமிட்டி இருக்குது. இதெல்லாம் அனைத்து தலைவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களெல்லாம் ஆலோசித்து ஸ்கோர் கமிட்டியில் கொடுத்து ஆலோசனை செய்து பிறகு டெல்லிக்கு அனுப்புவாங்க. ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னா டெல்லிக்கு போவோம். டெல்லியில் இருக்கக்கூடிய மேல்மட்ட கமிட்டி, அதுபோல் நம்முடைய பாரத பிரதமர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கக்கூடியவர் தான் தமிழ்நாட்டு தலைவர். உலகம் போ இந்தியா பூரா அப்படி தான் நடக்கும்.
ம்
தமிழ்நாட்டில் மாதிரி நீங்கள் உடனே இப்போ டிடிவின்னா கா காலம் பூரா அவர் தான் அவர் கட்சிக்கு தலைவர், மாற்றுத் தலைவர் வரமாட்டாங்க. அது மாதிரி அதிமுகவோ திமுகவில் அது மாதிரி தான். இதை இன்றைக்கு வந்து நம்ம இபிஎஸ் வந்து அதிமுக புரட்சி தலைவருக்கு பின்னாடி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஆக்கு அதை ஆக்குனதுக்கு வந்து முதலமைச்சர் ஆக்குனதே டிடிவி தினகரன் அவங்கெல்லாம் சேர்ந்து தான் பண்ணாங்க. அது சரியாக தவறு அதுக்குள்ளே நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அவரை தலைவராக்கிட்டு அவரை வந்து முதலமைச்சராக்கி பொதுச் செயலாளராக்கி பார்த்துட்டு இப்போ அவரை வந்து குறை சொல்லித்தான் இவங்கெல்லாம் வெளியே வந்தாங்க. அவர் தான் கூட்டணி பேசுவார், அவர் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுவார். எங்களை பொறுத்தளவில் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் மாநில தலைமையை வந்து முடிவெடுக்க முடியாது. மாநில தலைவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க, இந்த நம்ம கூட்டணி இது போல வச்சா இப்படி இருக்கும், என்ன கூட்டணி, நம்ம யார் கூட கூட்டணி இருந்தால் ஜெயிக்கலாம், அதற்கு எவ்வளவு நமக்கு சா சாதகமாக பாதகங்களெல்லாம் சொல்லுவாங்க.
ம்
அதையெல்லாம் முடிவு பண்ண வேண்டியது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை தான், டெல்லி தான்.
தலைமை.
ஆக ப வந்து இதற்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஸ்எஸ் இருக்குது. இன்னைக்கு உலகத்தில் ஏன் இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயே ஒரு நூறு ஆண்டுகளை கடந்து ஒரு இயக்கம் இருக்கிறதுன்னு சொன்னால் அது ஆர்எஸ்எஸ். அது வந்து ஆர்எஸ்எஸ் வந்து நீங்கள் மதம் ஜாதி அவர்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இயங்கிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக நீங்கள் காரைக்குடி எடுத்துட்டீங்கன்னா இங்கே யார் யார் ஆர்எஸ்எஸ் இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. அவ்வளவு அமைதியாக, ஆடம்பரம் இல்லாமல், ஒரு கான்ட்ரவர்சி இல்லாமல், அடுத்த சாதியோடவோ அடுத்த மதத்தோடவோ ஒரு எதிர்வினைகள் ஆற்றாமல் அல்லது விரோத போக்கை கடைப்பிடிக்காமல், அவர்களுக்கு தேவை இந்த இந்தியாவுடைய வளர்ச்சி, தமிழகத்துடைய வளர்ச்சி, இந்துக்களுடைய வளர்ச்சி, சாதி மத ஒற்றுமை. இதுதான் ஆர்எஸ்எஸ் கொள்கை கோட்பாடு. என்ன அவங்க வந்து இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து எப்போவுமே முஸ்லீமை வேண்டாம்னு சொன்னதில்லை, கிறிஸ்தவர்களை வேண்டாம்னு சொன்னதில்லை. என்ன எல்லோரும் ஒன்றிணைந்து செயல்படணுங்கிறது ஆர்எஸ்எஸ் தெளிவாக இருக்காங்க, பாரதிய ஜனதா கட்சி தெளிவாக இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் தொடர்ந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் ஜாதி மதங்களை வச்சு தான் அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஜாதி மதத்தை வச்சு அரசியலே பண்ணுறதில்லை. இப்போ நீங்கள் வேணுங்கன்னா டிடிவி தினகரன் உடனடியாக முடிவு பண்ணிடுவார், அவங்க கட்சியில் யார் மாவட்ட செயலாளர், யார் ஒன்றிய செயலாளர், யார் அந்த அணிகள் இருக்கணும்னு அவர் முடிவு பண்ணுவார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில் அப்படிலாம் முடிவு பண்ண முடியாது. யாரை பொறுப்பு கொண்டு வரனாலும் அது வந்து பல்வேறு கட்டங்களாக என்ன ஆராய் ஆராயப்பட்டு தகுதியானவர்களா, இவர்களால் நம்முடைய இயக்கத்திற்கு அந்த இயக்கம் வளருமா, இப்போ ஆராய்ந்து தான் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமை முடிவெடுக்கும். நம்ம டிடிவி தினகரன் வந்து அவர் கட்சியில் அவர் வந்து எங்கள்கிட்ட கூட்டணியில் வந்து இருக்கார், கூட்டணி பேசிகிட்டு இருந்தாங்க.
ம்
எங்கள் தலைமையை விமர்சிக்க வேண்டிய அவசியம் எங்கே வந்தது?
ம் அது என்ன?
நீங்கள் பேசுகிறது அமித்ஷா கூட பேசுகிறீங்க, நீங்கள் வந்து எங்களுடைய பாரத பிரதமர்கிட்ட பேசுகிறீங்க, தலைமையில் பேசுகிறீங்க. இல்லை நீங்கள் ஏதாவது சொன்னாலும் கூட இவர் முடிவெடுக்க முடியாது. எங்களுடைய மாநில தலைமை வந்து நயினார் நாகேந்திரன் முடிவெடுக்க போகிறாரா? நான் டிடிவி தினகரன் வேணான்னு முடிவு எடுக்க முடியுமா? ஓபிஎஸ் வேணான்னு முடிவு எடுக்க முடியுமா? சசிகலா வேணான்னு முடிவெடுக்க முடியுமா? இல்லை இபிஎஸ் வேணும்னு முடிவு? அவர் வந்து சொல்லலாம், தலைமைக்கு சொல்லலாம், இவர்களெல்லாம் சேர்ந்தால் நமக்கு சரியாக இருக்கும்னு.
ம்
முடிவெடுக்கக்கூடிய இடத்துல எங்களுடைய நயினார் நாகேந்திரனோ அல்லது எங்களுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலைஜியோ இல்லை. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சியில் பொறுப்பு இருந்தாலும் இல்லை என்றாலும் யாரும் அதிருப்தி அடைய மாட்டார்கள். ஏனென்றால் இந்தியாவில் ஒரே இயக்கம், இந்த மக்கள், குறிப்பாக இந்திய மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், இந்தியா வளமோடு இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரே இயக்கம்தான் பாரதிய ஜனதா கட்சி, ஆர்எஸ்எஸ். அதை புரிஞ்சுக்கணும்.
ஸ்தாபனத்துடைய இவ்வளவு கட்டுப்பாடு விஷயங்களையும் தெரிந்தும் கூட டிடிவி அவர்கள் நயினார் நாகேந்திரனை வந்து பகிரங்கமாக குற்றம் சொல்றாரு.
இல்லை இல்லை, அவர் நான் நான் இவர் டிடிவி தினகரனுக்கு வந்து இபிஎஸ்ஸை வந்து கார்னர் பண்ணணும். இபிஎஸ் கூட்டணி பேசுகிறாரு, இடிஎம் இபிஎஸ் முதலமைச்சர் ஆகிப்பார். என்ன அதற்கு ஒரு அவருக்கு ஒரு துருப்புச்சீட்டு கிடைக்கணும்.
ம்
அதுக்காக யாரை பேசுகிறாரு? நயினார் நாகேந்திரன் பேசுனா திருப்பி பேச மாட்டார். ஏன் திருப்பி பேச மாட்டார்னா, எங்களுக்கு கட்டுப்பாடு இருக்குது, கட்சி கட்டுப்பாடு இருக்குது. நான் டிடிவிட்ட கேட்குறேன், என்ன தகுதி இல்லை நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதாவுக்குள்ள மாநில தலைவராக தமிழ் மாநில தலைவர் ஆகிறதுக்கு என்ன தகுதி இல்லை சொல்லுங்கள்.
ம்
உங்களோட தகுதியில் ஏதாவது குறைஞ்சவர் அவர்? என்ன எல்லா பலமும் இருக்குங்க. அமைச்சராக இருந்திருக்காரு, எம்எல்ஏ இருந்திருக்காரு, என்ன பல்வேறு பொறுப்புகள் இருந்திருக்காரு. என்ன இன்னும் சொல்லப்போனால் புரட்சி தலைவி அம்மா கூட நீண்ட நெடிய பயணம் இருந்திருக்கு. உங்களுக்கு ரொம்ப வேண்டியவராக இருந்திருக்காரு. என்றைக்காவது உங்களை வேண்டாம்னு சொல்லியிருக்காரா? இல்லை உங்களை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை அவர் வந்து ஒரு வார்த்தை தினகரன் வந்ததுனால நமக்கு வேண்டாம், இல்லை தினகரன் இந்த இயக்கத்துக்குள்ளே கூட்டணியில் வரக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லியிருக்காரா? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். சும்மா நீங்களா அவர் நயினார் நாகேந்திரனால தான் அவர் தான் எல்லாத்தையும் கெடுக்கிறாங்கிற மாதிரி நீங்கள் பேசுகிறது ரொம்ப தவறான வாதம். நீங்கள் இபிஎஸ்ஸை சண்டை போடணும்னா நேரடியாக இபிஎஸ்க்கு எதிராக களத்தில் இறங்குங்க, சண்டை போடுங்க. அதுக்கு எதுக்கு பாரதிய ஜனதா கட்சியை உள்ளே இழுக்கிறீங்க? உங்களுக்கு என்ன அண்ணாமலையஜியும் நயினார் நாகேந்திரன்ஜியும் தான் உங்களுக்கு நீங்கள் சண்டை போடுறதுக்கு எங்களை இழுத்து விடணுங்களா? நிச்சயமாக நீங்கள் வந்து நயினா நாகேந்திரனையோ அல்லது அண்ணாமலைஜியோ நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன அதற்கு பதில் சொல்ல போகிறதும் இல்லை. என்ன எங்களுடைய தலைமை அதற்கு என்ன உங்களுக்கு த சொல்லணுமோ அதை சொல்லிடுவாங்க. நாங்கள் யாரும் எங்கள் உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டோம். எங்களை பொறுத்து என்னையை பொறுத்தப்பல தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு தீர்க்கமான ஒரு கருத்து உண்டு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் யாரும் பாரதிய ஜனதாவை பேசி வருவதற்கு யாருக்கும் தகுதி இல்லை. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கும் தகுதி இல்லை. பாரதிய ஜனதா கட்சி வந்து மட்டும்தான் என்ன பதவி வேணும், சிகப்பு லைட் வச்ச கார் வேணும், பணம் காசு சம்பாதிக்கணும், கோடிக்கணக்கில் சொத்து சேர்க்கணும், என்ன ஆடம்பரமாக வாழணும், நம்ம எப்பவும் மந்திரியாக இருக்கணும்னு நினச்சி அரசியல் நடத்தலை. தமிழ்நாட்டில் இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரே நோக்கம், இந்திய மக்கள் நன்றாக இருக்கணும், பசி பட்டினி வறுமை இருக்கக்கூடாது, உலக அரங்கில் இந்தியாவுடைய புகழ் கொடிகட்டி பறக்கணும். அந்த கொள்கை மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஆர்எஸ்எஸும் இருக்கிறத தவிர மற்றபடி இங்கே வந்த உடனே மந்திரி ஆகலாம், சிவப்பு லட்சத்தில் காரில் போகலாம், கோடிக்கணக்கில் சொத்து சம்பாதிக்கலாம், அடுத்து தான் பிள்ளைய மந்திரி ஆக்கலாங்கிற எண்ணம்லாம் இங்கே யாருக்கும் இருக்காது. இருக்கவும் முடியாது, இருக்கவும் இருக்கவும் விடமாட்டார்கள். என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு தூக்கி வச்சு ஆடுறீங்கல்ல, இந்தியாவில் அறுபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே அறுபத்தஞ்சு ஆண்டு சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து இந்தியாவை காங்கிரஸ் கட்சி ஆட்சி பண்ணீங்க.
வெறும் பதினஞ்சு பத்து வருஷம், இன்றைக்கி பன்னெண்டு வருஷம் முடிஞ்சிருக்கு. இந்த பன்னெண்டு பதிமூணு வருஷ காலத்தில் மோடிஜி பண்ணதில் நீங்கள் பதினஞ்சு அறுபத்தஞ்சு வருஷம் பண்ணாததை பூரா பண்ணிட்டார். என்ன பண்ணலை? இன்றைக்கி இந்தியா உலக உலக அரங்கில் தலை நிமிர்ந்து நிற்கிது. உலக நாடுகள் பூரா இந்தியாவை பார்த்தா, நம்முடைய பிரதமரை மோடிஜியை பார்த்தா கை கட்டி நிற்கிறாங்க. என்ன காரணம்? இன்றைக்கு பாரத பிரதமர் வலுவான இந்தியாவை உருவாக்கியிருக்கிறார். எல்லா விதத்திலும், பொருளாதாரத்தில் வலிமையான இராணுவம், வலிமையான ஆயுதங்கள், என சொந்த தயாரிப்பு, மேக் இந்தியாங்கிற திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கி உலகத்தில் உணவு பற்றாக்குறை இல்லை நமக்கு.
ம்.
காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எவ்வளவு நாள் உணவு பற்றாக்குறை இருந்தது? என்ன உரப்பற்றாக்குறை இருந்தது? பட்டினியால் சா எத்தனை விவசாயிகள் மடிஞ்சிருக்காங்க. என்ன அதெல்லாம் காங்கிரஸ் காலத்தில் நடந்தது. இன்றைக்கு அப்படி ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், ஒன்றுமே நடக்கலை. என்ன காரணம்? ஆட்சி, திறமையான பாரத பிரதமர், திறமையான அமைச்சர்கள், அதுபோல் இன்றைக்கு இந்தியாவில் சிறப்பான ஆட்சி நடக்கிறது. அதனால தான் இன்றைக்கி உலகம் பூரா இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை, மோடிஜியை, பிரதமரை இன்றைக்கி வரவேற்கிறாங்க, வாழ்த்துகிறார்கள், வணங்குகிறார்கள்.
இப்போ தேசிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை கௌரவிப்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க போவதில்லை. ஐயா அமித்ஷா அவர்கள் கூட ஐயா பசும்பொன் தேவரை மதுரை கூட்டத்தில், நிர்வாக குழு கூட்டத்தில் கூட பேசியிருந்தாங்க. மதுரை மண்ணை சொல்லும்போது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சொல்லியிருந்தாங்க. அவர் அவருடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு வைப்பதற்கு குறித்து நீண்ட நாள் கோரிக்கை, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாக இந்த கோரிக்கை தொடர்ந்து பேசப்பட்டே வருகிறது. மக்களை காப்போம் பிரச்சாரத்தின் போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிச்சிருக்கார். முதல்ல இது பற்றி உங்களுடைய கருத்து?
இது மதுரை விமானத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை வைக்க வேண்டும் என்று இன்றைக்கு இல்லை, இது நீண்ட நாள் கோரிக்கை. தொடர்ந்து தமிழகத்தை ஆண்ட திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. ஒவ்வொரு வருடமும் தேர்தல் வருகிற போது நாங்கள் பசும்பொன் தேவர் திருமணாவுடைய பெயரை மதுரை விமானத்துக்கு சூட்டுவோங்கிறாங்க. அதுக்கடுத்து ஆட்சிக்கு வந்தோடனே ஏதோ ஒரு காரணத்தினால மறந்துடுறாங்க. கேட்டால் ஏதோ ஒரு எதிர்ப்பை சொல்லுவாங்க. எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரை, தென் தமிழ் தென் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்னைக்கு வரலும் இல்லை. குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை. சுப்பிரமணிய சுவாமி அன்றைக்கு எம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது டெல்லியில் பேசி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்டணும்னு அங்கேருந்து ஜீவோவே வந்துருச்சு. இங்கேருந்து N O C தான் கேட்டாங்க. அன்றைக்கு முதலமைச்சர் யார்? இதே ஓ பன்னீர்செல்வம். எப்படி கிடப்பில் போட்டீங்க? இன்றைக்கி நீங்கள் வந்து பசும்பொன் தேவருக்கு நாங்கள் வந்து ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோவில் கவசம் போட்டோம், பசும்பொன் தேவரை வந்து நாங்கள் தான் கும்பிட்றோம், நாங்கள் தான் எங்களுக்கு தான் உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் பூரா ஊர்வலம் வரீங்களே, ஒன்றும் இல்லை. அன்னைக்கு N O C கொடுத்துருந்தீங்கன்னா இது எப்போவே பசும்பொன் தேவர் பெருமானுடைய பெயரை வச்சுருப்பாங்க. சரி, இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் நாளைய முதலமைச்சர் எங்கள் கூட்டணியில் இருக்காங்க. அவர் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் சொல்கிறாங்க, பசும்பொன் தேவர் பெருமானுடைய பெயரை நான் ஆட்சிக்கு வந்தால் சூட்டுவேன்றார். அதில் என்ன தவறு இருக்குது? டிடிவி தினகரன் வந்து இதுக்கு கான்ட்ரவர்சியாக ஒரு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அவருக்கு பதில் சொன்னால் வேறு எதாவது பதில் சொல்லுங்கள். தேவர் தானா கிடைச்சாரு, தேவர் பெயரை வைத்தால் தென் மாவட்டங்கள் அமைதியாக இருக்கிறது, கலவரம் நடக்குது. இன்றைக்கி தென் மாவட்டங்கள் எங்கேயாவது அமைதியாக இருக்கா? கொலை, கொள்ளை, கள்ளச்சாராயம், கஞ்சா அத்தனையும் நடக்குது. ஏன் டிடிவி தினகரனுக்கு தெரியாதா? அதை எடுத்து போராடுங்க. ஸ்டாலின் வீட்டு வாசலில் போய் போராடுங்க, சட்டமன்ற இது வாசலில் போய் போராடுங்க. கஞ்சா விற்கிறான், கொள்ளை நடக்குது, கொள்ளை நடக்குது, எல்லாம் நடக்குதே. அதை நடக்காமல் நீங்கள் தேவர் பெயர் வச்சா கலவரம் வரும்னு சொன்னால் பசும்பொன் தேவர் வந்து யாருன்னு நீங்கள் படிக்கலையா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை சொல்லாமல் நீங்கள் அரசியல் பண்ண முடியுமா? இன்றைக்கு உங்கள் பின்னால் நிற்கிறதெல்லாம் யார்? தென் மாவட்டங்களில் அதிகமாக தென் மாவட்டங்களில் நிற்கிறது பூரா முக்குலத்தோர். அதை நீங்கள் மறந்துட்டீங்களே, ஏன் மறக்கிறீங்க? அவங்க பூரா அவங்க அடிமைகளா? இல்லையே. என்ன
அதான் அதான் இது எதுக்காக இப்படி ஒரு ஸ்டாண்டு?
அதான் அவர்
இந்த தென் மாவட்ட தென் மாவட்ட மக்களை பதட்டப்படுத்துவதற்கான விஷயமாக இது இருக்கு.
இது நான் முதல்ல சொன்னது மாதிரி தான். மரியாதைக்குரிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்களை கார்னர் பண்ணணும். அவரை இவர்களுக்கு பிடிக்கவில்லை. என்ன, அவர் முதலமைச்சர் ஆகும் போதெல்லாம் இவர்களுக்கு பிடித்திருந்தது. இன்றைக்கு அவர் வளர்ந்த உடனே கட்சி அவர் கைக்கு வந்து விட்டது. இன்றைக்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள், இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் இரண்டாம் கட்சி தலைவர்கள் பூரா அவருக்கு அவர்கிட்ட இருக்காங்க. இதை உடைக்கணும், இதை வந்து தவிடுபடியாக்கணும். டிடிவிக்கு என்ன, அவரை முதலமைச்சர்னு சொல்ல, இவரை முதலமைச்சர்னு சொல்கிறாங்க, இவர் தான் கூட்டணி முடிவை பண்ணுறான்றாங்க. அந்த ஒரு மன உளைச்சல் என்ன, அவரை பிடிக்காதனால அவர் வந்து என்ன பண்ணணும்னா பசும்பொன் தேவர் பேரை வைத்தால் கலவரம் தென் மாவட்டங்கள் அமைதியாக இருக்குது, கலவரம் வந்துன்னு சொல்றாரு. தென் மாவட்டங்கள் எங்கே அமைதியாக இருக்குது? நிலம் ஒரு கொலை நடக்குதே, பரமக்குடியில் ஒரு கொலை, ராம்நாளில் ஒரு கொலை, திருநெல்வேலியில் ஒரு கொலை, மதுரையில் ரெண்டு கொலை, என்ன கன்னியாகுமரியில் ரெண்டு கொலை, தூத்துக்குடியில் ரெண்டு கொலை. தென் மாவட்டங்களில் க க இது கொலை நடக்காத ஊரை கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்ப்போம். அதெல்லாம் உங்களுக்கு கலவரமாக தெரியலையா? தேவர் பசும்பொன் தேவர் திருமாவுடைய பேரை வச்சோன்னே கலவரம் வந்துடுமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேவர் பேரை சொல்லி அரசியல் நடத்தக்கூடிய அமைப்பு வச்சுருக்கக்கூடிய தேவமாரெலாம் நீங்கள் முதல்ல என்ன ஏன்னு சொன்னார்னா அவர்கிட்ட கேளுங்க. இப்படி ஒரு வாசகத்தை நீங்களே சொல்லலாமா? நீங்களே பசும்பொன் தேவர் பெயரை வைப்பதற்கு முட்டுக்கட்டை போடலாமா என்பதை நீங்கள் தான் கேட்கணும்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை ஒட்டி பிரச்சாரம், மக்களை காப்போம் பிரச்சாரம் அதிமுக பண்ணுது. அதிமுகவும் பாஜகவும் இணைந்த கூட்டணி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நூறு சதவீதம் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
அதில் எந்த விதமான உங்களுக்கு அதிமுகவில் வந்து நீங்கள் யார் போனாலும் அதிமுக இருக்கும். எத்தனையோ பேர் அதிமுகலேருந்து போயிருக்காங்களே, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் போனாங்க. அப்போல்லாம் அதிமுக போயிடுச்சா என்ன? நால்வர் அணியே போச்சு அம்மா இருக்கும்போது. தனியாக பிரிஞ்சு போனாங்க. திருநாவுக்கரசு அண்ணன் போனார், இப்படி ஒவ்வொருத்தராக போனாங்க. என்ன அதிமுக என்ன அழிஞ்சா வச்சு? அதிமுக இன்றைக்கும் இருக்கும். அது எம்ஜிஆருடைய எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட வளர்க்கப்பட்ட இயக்கம், புரட்சி தலைவி அம்மாவால் வளர்க்கப்பட்ட உருவாக்கப்பட்ட இயக்கம். அவங்க கீழே இருந்தவங்கெல்லாம் வந்து அவங்க நினச்சாலாம் கட்சியை அழிச்சிட முடியாது. அதெல்லாம் யார் பொதுச் செயலாளரோ அவங்களால தான் அந்த கட்சியை நிர்வகிக்க முடியும். அவர்கள் பின்னால் தான் தொண்டர்கள் இருப்பார்கள். யார்கிட்ட ரெட்டையில் இருக்கோ அவங்க பின்னால் தான் இருப்பாங்க. ஆகவே ஒரு பொதுச் செயலாளரை முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் வந்து இவர்கள் வந்து இந்த இயக்கத்தை வந்து வெளியே விட்டு போயிட்டீங்க. நீங்கள் தனியாக அம்மா முன்னேற்ற கழகம் வச்சுருக்கீங்க, நீங்கள் கூட்டணியில் வந்துட்டீங்க, நல்லா சேர்ந்து பண்ணியிருக்கலாம்.
ம்.
இப்போ என்ன உங்களுக்கு இபிஎஸ்ஸை பிடிக்கலைங்கிறக்காக நீங்கள் வந்து எங்கள் மேலே சேரிய சேர வாரி இறக்கிறீங்க. பசும்பொன் தேவர் வேறு சூ சூட்ட வருதுன்னு சொன்னால் அதுக்கு வந்து நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற இது தவறான போக்கு. ஆகவே மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் இந்த போக்கை மாற்றிக்கணும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். என்ன குறிப்பாக எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நேக நாகேந்திரன் அவர்களை பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா நயினார் நாகேந்திரன் வந்து அவருக்காக கேட்கிற கேட்பதற்கு பதில் சொல்வதற்கு என்ன தமிழ்நாட்டில் தென் தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான பேர் இருக்கிறோங்கிறதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். தயவுசெய்து நமக்குள் எந்த இந்த மோதல் போக்கு வேண்டாம் என்பதை உங்களுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.